அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஆறு முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இந்த அறிக்கையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது பார்த்திங்கன்னா, இன்று நாள் இது நாள் வரைக்குமே நம்ம சொல்லிக்கிட்டு இருந்த இந்த ஒரு தாழ்வு பகுதியானது அது தீவிரமடையும் பட்சத்தில் அது நம்ம வடக்கே செல்லும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதுபோலவே இப்போ தற்பொழுது தமிழக கரை வரும் என்று நாம் எல்லோரும் எண்ணிக்கொண்டிருக்கும் இந்த வேளையில் அனைத்து வல்லுநர்களும், கணினி சார்ந்த வல்லுநர்கள் மற்றும் எல்லோருமே பார்த்திங்கன்னா அது வந்து குழப்பமான ஒரு வானிலையாக அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த அது அவங்க ஒரு பாதையை இவங்க ஒரு பாதையை அப்படின்ற மாதிரி நிலையில் இருந்த சூழ்நிலையில் தற்பொழுது அதாவது இந்த அறிவித்த தேதி வந்து கொண்டிரு கிட்ட நெருங்கிய இந்த வேளையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிகழ்வானது கண்டிப்பாக தமிழக கரை அருகே வந்து அது விலகுவது போல தான் தெரிகிறது. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்றதுனா, டெல்டா கடலோரங்கள் மற்றும் புதுச்சேரிக்கு இடையே அப்படி அது தீவிரமடைந்து போனால் அது வந்து நெல்லூருக்கு அருகே அப்படின்ற மாதிரி, நெல்லூருக்கு இடைப்பட்ட இதுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்றது நம்ம கணிச்சு இருந்தது. ஆனால் தற்பொழுது இருக்கிறது இப்போ இன்றைக்கான வானிலை அமைப்புப்படி சாத்தியக்கூறுகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அது ஆந்திராவிற்கு, வட ஆந்திராவிற்கு, தெற்கு ஆந்திராவுக்கு அப்படின்ற மாதிரி காட்டுகிறது. ஆனால் அது எப்படியோ தெரியலங்க, நமக்கு வந்து மழைப்பொழிவானது இருக்குது. அது நாளை டெல்டா கடலோரங்கள் மற்றும் தென் கடலோரங்கள் ஆங்காங்கே தொடங்கும் மழை படிப்படியாக அது உள்ளே முன்னேறும். இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகளில் இப்பொழுது தற்பொழுது இந்த தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவும் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை இது மேலும் அது வந்து வட இலங்கையை ஒட்டி வந்து அமையும் பொழுது நமக்கு தமிழகத்திற்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை இரண்டு நாட்களுக்கு தொடர் மழை உறுதி. ஆனால் இப்போ என்ன கொஷின்ஸ் அப்படின்னு அப்படின்றது, இந்த புயல் இது வந்து இப்போ நிகழ்வு வந்து கரையை நமக்கு வருமா இல்லை எங்கே போகும் அப்படின்றது தான் இப்போ வரைக்குமே அது குழப்பமாக ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எது எப்படியோ நமக்கு ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு மழைப்பொழிவு உறுதியாக தெரிகிறது. நாம் நம்மளோட சேனலில் முன்வைக்கிறது எப்படின்றதுனா அது வந்து நம்ம தமிழகத்திற்கான ஒரு நிகழ்வாகத்தான் கருதப்படுகிறது. ஏன்னா வடகிழக்கு பருவமழை ஒரு இந்த டைம்லலாம் நம்ம இந்த மழைப்பொழிவானது எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் அப்படின்றது நம்ம தமிழக கரை நோக்கி தான் வந்திருக்கிறத நம்ம அதிகமாக பார்த்துருக்கிறோம். தற்பொழுது இந்த கணினி சார்ந்த கணிப்புகள் இப்படி சொல்கிறது என்பதற்காக நம்ம எப்படின்றத நம்ம எடுத்துக்க முடியாது. நம்ம சேனல் அதுக்காக நம்ம மாறிடவும் முடியாது. அது கணிப்பு தவறுதோ இல்லையோ, அது நாம் சொன்ன ஒரு கணிப்புன்றது சென்னை டு அதிகபட்சம் வலுவடைந்தால் அது நெல்லூருக்கு இடையே அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்னது தான். ஓகே, நமக்கு இப்போது தற்பொழுது மழைப்பொழிவு இருக்கா இல்லையா அவ்வளோதான் அப்படின்றத நம்ம கொஷின்ஸ். நமக்கு அடுத்த ஒரு மூன்று நாட்களுக்கு மழைப்பொழிவு இருக்கிறது. இது எப்படிப்பட்ட ஒரு தீவிர மழைப்பொழிவா இல்லையா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த நகர்வின் அதாவது இந்த நிகழ்வின் நகர்வு பொறுத்து அப்படின்ற மாதிரி அமையும் என்று அதையும் நம்ம சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இந்த மழைப்பொழிவு நமக்கு தேவை என்று நினைப்பவர்கள் எல்லோரும் ஆண்டவனிடம் பிரார்த்தித்து கொள்ள வேண்டும் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா இந்த மழைப்பொழிவு விலகுமா இல்லை நமக்கு பொய்க்குமா அப்படின்ற ஒரு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில தான் இப்போ வரைக்குமே வச்சுருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த நிகழ்வு அதாவது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக அது நம்ம தமிழக கரை அருகே தான் வந்து கரையை கடப்பதற்கான அதிக சாத்தியக்கூறுகள். இது தீவிரம் அடையும் பட்சத்தில் இதோட ஒரு இணைப்பு சுழற்சியாக ஒன்று இணைந்து இரு சுழற்சியாக அது வந்து அது ஒன்றாக இணைந்து வருவதால் ஒன்று இந்த பக்கம் போகுது, இன்னொன்று இந்த பக்கம் இழுக்குது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில இந்த அமைப்பு இருக்குது. இந்த சுழற்சியின் அந்த ஒரு இரு சுழற்சியின் இருவேறு நகர்வின் காரணமாகத்தான் இந்த அமைப்பு வந்து மாறி மாறி அப்படின்ற மாதிரி வந்து கொண்டிருக்கிறது. இந்த சுழற்சியானது கண்டிப்பாக தமிழகம் அருகே கரையை வந்து நமக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை அடுத்த இரண்டு நாட்களுக்கு கொடுக்கும். டெல்டா மற்றும் கடலோர பகுதிகளுக்கு ஒரு நல்ல கனமழை முதல் மிக கனமழை இருக்கும். அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு படிப்படியாக அப்படின்றது அந்த தீவிரத்தை பொறுத்து அது எங்கே மழை போய் அமையுன்றது இன்னும் அடுத்தடுத்த நாட்களில் வந்து நமக்கு வந்து வானிலை அப்டேட்ஸ் கொடுப்போம். வானிலை எப்பொழுதுமே வந்து நமக்கு ஒரு மாறுதலுக்கு உட்பட்டது நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். எப்பவுமே இந்த சேனலில் நம்ம வந்து அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இதை இணைந்திருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்றது. புதுசாக வந்து சேனல் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது தெரிய போகிறது கிடையாது. இந்த நிகழ்வு கரையேறி முற்பட்டு கொண்டிருக்கும் இந்த வேளையிலே இந்த மாத இறுதியிலே வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் சுமத்ரா தீவு அருகே ஒரு நிகழ்வு உருவாவதற்கான சூழல் தெரிகிறது. அது மேலும் மூன்று தேதிக்கு பிறகு, அதாவது இரண்டு மூன்று தேதிகளிலே தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதி இலங்கையை ஒட்டி அமைந்து மீண்டும் அதோட ம மழை தொடர்ச்சியை வந்து நமக்கு அது எப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் என்ற சூழ்நிலை இருக்கிற இந்த நிகழ்வின் காரணம் பொறுத்து அப்படி காத்துட்ருக்க இந்த வேளையில் இது வந்து தொடர்ச்சியாக அந்த மழைப்பொழிவு கூட அமையும். அதாவது இந்த நிகழ்வால் யார் யாருக்கெல்லாம் மழை கிடைக்காம போகுதோ அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க. அடுத்த நிகழ்வாவது உங்களுக்கு வந்து கை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு இருங்கள். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.